தேவன் ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். வேதத்தில் நீங்கள் வாசிக்கிற போது அவர் தீர்ப்பிட்டவர் ராஜாவாக இருந்திருக்கிறார், அவர் தீர்ப்பிட்டவர் வேலைக்காரனாகவும் இருந்திருக்கிறார். அப்ப என் தேவன் இந்த அளவுகோலு நீங்க வச்சிருக்கக்கூடிய செல்வங்களை வச்சு மதிப்பிடல. ஒரு வேலைக்காரன் தவறு செய்கிற போதும் அவர் தண்டிக்கிறார், ஒரு ராஜா தவறு செய்கிற போதும் தண்டிக்கிறார். இப்ப என் தேவன் பார்வையில் எல்லாரும் சமமா இருக்கிறோம். உதாரணத்திற்கு வேதத்தில் நீங்க ஒரு வசனத்தை வாசித்தீங்கன்னா என் தேவன் எப்படி நியாயம் தீர்க்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஒன்று ராஜாக்களுடைய புஸ்தகம் 21வது அதிகாரம் ஒரு 1, 2, 3 ஆகிய வசனங்கள் உங்களை வாசிங்க
இவைகளுக்கு பின்பு யெஸ்ரயேலாகிய நாபோத்துக்கு யெஸ்ரயேலிலே சமாரியாவின் ராஜாவாகிய ஆகாபின் அரண்மனை அண்டையில் ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. ஆகாப் நாபோத்தோட பேசி, உன் திராட்சை தோட்டம் என் வீட்டிற்கு அடுத்திருக்கிறபடியால் அதை கீரை கொல்லையாக்கும்படி எனக்கு கொடு. அதை பார்க்கிலும் நல்ல திராட்சை தோட்டத்தை அதற்கு பதிலாக உனக்கு தருவேன். அல்லது உனக்கு வேண்டுமானால் அதன் விலை கிரயமான பணத்தை தருவேன் என்றார்.
பாருங்க. நாபோத்துன்னு ஒருத்தர் இருக்கார், ஆகாப்புன்னு ஒருத்தர் இருக்கார். ஆகாப் வந்து ராஜா. ராஜா அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு திராட்சை தோட்டம் நிற்கிது. அந்த தோட்டத்தினுடைய முதலாளியுடைய பேர் தான் நாபோத். ஆகாப் போய் நாபோத்தை கூப்பிட்டு, டே இந்த திராட்சை தோட்டத்தை எனக்கு குடுறா அப்படின்னு கேட்கிறார். பெரிய மனுஷங்க, ராஜா இறங்கி போய் கேட்கிறாரு, திராட்சை தோட்டத்தை எனக்கு கொடு, எனக்கு பிடிச்சிருக்கு, இதை விட நல்ல திராட்சை தோட்டத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், இல்லையா இதுக்கான காசை கூட வாங்கிக்க. நாபோத்து குசும்புக்காரன், என் பிதாவின் சொத்தை உனக்கு தர என் தேவன் சம்மதியாமல் இருக்கட்டும் அப்படின்ட்டார். கடுப்பாயிடுச்சு. ஒரு ராஜா உன்கிட்ட வந்து ஒரு திராட்சை தோட்டத்தை கேட்குறேன், உனக்கு எவ்வளவு குசும்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னு தெரியல. வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போய் சாப்பிட தோணல இவருக்கு, அப்படியே படுத்திருக்கிறார். பொண்டாட்டி வராப்புல. வழக்கமாக அந்த பிரச்சனையே அவங்க தான் இல்லை இல்லை அப்படி உங்களை தப்பாக சொல்லல, அப்படி பொதுவாக சொன்னது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவன் பாட்டுக்கு அன்னைக்கு ஒரு நாள் அழுதுட்டு முடிச்சிருந்திருப்பான். அவன் அந்த பொண்டாட்டி பார்த்த வேலையை மட்டும் நீங்கள் பாருங்க. அதோட 7வது வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது அவன் மனைவியாகிய யேசபேல் அவளை நோக்கி, நீர் இப்பொழுது இஸ்ரவேலின் மேல் ராஜபாரம் பண்ணுகிறவர் அல்லவா? நீர் எழுந்து போஜனம் பண்ணி மனமகிழ்ச்சியாயிரும். யெஸ்ரயேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை நான் உமக்கு கொடுப்பேன் என்று சொன்னாள்.
இப்போ பாருங்கன்னா யேசபேல் போறான். எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க? எப்பா இந்த மாதிரி திராட்சை தோட்டத்தை போய் கேட்ட தரமாட்டேன்ட்டான். யாருன்னு தெரியுமா? நீ அல்லாமாடா, எப்படி நீ அழுறது? அழலாம் கூடாது, கண்ணத்தோட உனக்கு நான் வாங்கி கொடுக்குறேன், அந்த அதே திராட்சை தோட்டத்தை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டாப்புல. இப்போ சும்மா இருந்திருப்பான், அவனை விட்டாம அழுது முடிச்சிருந்திருப்பான். முடிஞ்சு போச்சு, ஒரு திராட்சை தோட்டம் விட முடியாது, நீ ராஜா, நீ விடு, அந்த திராட்சை தோட்டத்தை நான் உனக்கு வாங்கி தரேன்ட்டான்.
இப்ப இந்த வேலையை தான் இந்த ஆதாம் பாவம் தெரியும்ல, அவன் பாட்டுக்கு சும்மா சுத்திக்கிட்டு இருந்தான். திடீர்னு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது, டேய் இதை சாப்பிட்டியாடா? உண்மையிலேயே அவன் என்ன சொல்லியிருந்திருப்பான்? ஏன் நானா போய் சாப்பிடல, சாப்பிட்டாங்க, எனக்கு கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். உடனே என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? அதுக்கு ஒன்றும் இல்லை, டே ரெண்டு பேரும் வெளியே போன்ட்டார். வெளியே வரும்போதும் கேட்டிருப்பான், ஏம்மா நீ சாப்பிட்டதோட நிப்பாட்டி இருந்திருக்கலாம், உனக்கு வெளியே போனால் நீ போயிருந்திருக்கலாம், என்னையும் சேர்த்தா கூப்பிட்டு போவ. அந்த மாதிரி கதை இங்கே. சும்மா இருக்கவனை இருக்க விடாம, டேய் திராட்சை தூரம் நான் உனக்கு வாங்கி தரேன்டா அப்படின்ட்டாப்புல. நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தான், எப்படின்னு திராட்சை தோட்டம் கிடைக்க போகுது அப்படின்ட்டு. இவங்க மேடம் எடுக்கக்கூடிய ஸ்டெப் எப்படி எடுக்கிறாப்புலன்னா, ஒரு கடிதம் எழுதுறாங்க. அரசபை இல்லையா, கடிதம் எழுதுறாங்க. கடிதத்தில் என்ன எழுதுறாங்கன்னா, ராஜா கேட்ட கொடுக்க மாட்டேன்ட்டான், நீ என்ன பண்ண, உபவாசம் என்று சொல்லி அறிவி, தேசத்துல உபவாசம் என்று சொல்லி அறிவி. ரெண்டு பெண்களை கூட்டி வந்து இவன் இந்த ராஜ்யத்துக்கும் தேவனுக்கும் துரோகம் செய்தான் என்று சொல்லி கூட்டத்தில் சொல்ல சொல்லு. அந்த ரெண்டு பொண்ணும் அப்படி சொல்லுவாங்க. சொன்னா அதுக்கு தண்டனை என்ன? கல்லறிந்து கொல்லு. செத்து போயிட்டான், திராட்சை தோட்டம் நமக்கு நல்லா இருக்குல்ல. இப்படிதான் பிளான போட்டாப்புல. இவங்க பாட்டி இங்கேருந்து உட்காந்து லெட்டர் எழுதுறாங்க. 13வது வசனம் வாசிங்களேன்
அப்பொழுது பேலியாளின் மக்களாகிய 2 பேர் வந்து அவனுக்கு எதிராக உட்கார்ந்து, நாபோத்து தேவனையும் ராஜாவையும் தூஷித்தான் என்று ஜனங்களுக்கு முன்பாக அவன் மேல் சாட்சி சொன்னார்கள். அதற்கு பின்பு அவனை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் அவன் சாகும்படிக்கு அவனை கல்லெறிந்து.
பாருங்க. நாபோத் பண்ண ஒரு தப்பு என்னன்னா, ராஜா கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுதான். அது அவனுடைய பொருள், அவனுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இருக்கு, கொடுக்க மாட்டேன்ட்டான். அதற்கு ஒரு ராஜ்யம் என்ன செய்து, அவன் மேல ஒரு குற்றத்தை சாட்டி, அவன் செய்யாத குற்றத்தை அவன் மேல் சாட்டி அவனை கல்லறிந்து கொண்டார்கள் அப்படின்னு வேதத்தில் பதிவாகுது. இப்போ என் தேவன் இதை பார்த்து கொண்டிருக்கிறாரா இல்லையா? அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஏதோ ஒரு குடிமகனுக்கு நடந்ததுதான், எங்கேயோ இருக்கிற ஒருத்தனுக்கு நடந்தது. அவன் பெரிய தியாகியெல்லாம் இல்லை. பைபிள் ஏதாவது அவன் ஊழியம் செய்யறானான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. அவன் சாதாரண ஒரு திராட்சை தோட்டத்தை வைத்திருக்கக்கூடியவன், அவ்வளவுதான். ஆனால் ராஜா அப்படி இல்லை. ராஜா இஸ்ரேல் தேசத்துக்கே ராஜா. ராஜாங்கிறவர் தான் யாரு? தேவனுடைய பிள்ளை. இப்ப நான் உங்களை சொல்ல வரேன், தேவனுடைய பிள்ளை பண்ற காரியத்தை சொல்றேன். திராட்சை தோட்டத்தை வச்சிருந்தவன் தேவனுக்கு பக்கத்தில் உள்ளவன் இல்ல. ஆனால் அந்த ராஜா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலுக்கே ராஜா. இஸ்ரவேலுக்கே ராஜா செய்யற வேலை என்ன? கல்லெறிந்து அவனை கொன்றார்கள். முடிஞ்சுல்ல, சாப்டர் க்ளோஸ், மூடிடலாம், முடிஞ்சு. இப்போ இங்க கட் பண்ணீங்கன்னா சம்பந்தமே இல்லாம தேவன் எலியாவை கூப்பிடுறார்.
இவ்வளவுதான் நடந்துச்சு. இப்ப யாரை கூப்பிடுறாரு? எலியாவை கூப்பிடுறாரு. அந்த எலியாவை கூப்பிடுகிற போது தேவனுடைய கோபம் மூண்டதுன்னு அர்த்தம். நீங்க பார்த்துருக்கிறீங்க இல்லையா? எங்கெல்லாம் தவறு நடக்குதோ திடீர்னு சொல்லிட்டு தீர்க்கதரிசி வருவாப்புல, திடீர்னு சொல்லிட்டு தேவ மனுஷன் வருவாப்புல. இங்க இந்த தவறு நடந்துச்சு, தேவனுக்கு கோபம் வந்துச்சுன்னு யாருக்கு தெரியாது? ராஜாக்கும் ராஜா மனைவிக்கும் தெரியாது. தெரியுமா என்ன? தெரியாது. எங்கேயோ இது நடக்குது, ஆனால் தேவ மனுஷனுக்கு என்ன ஆயிடுச்சு? அலாரம் போயிருது. இதுதான் பிரச்சனையே. நம்ம எங்கேயோ இருப்போம், ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்போம். ஆனால் தேவன் நம்மள்கிட்ட பேசல, யார்கிட்ட கூப்பிட்டு பேசிடுறாரு? தேவ மனுஷன் கூப்பிட்டு பேசிடுறாரு. டேய் தப்பு பண்ணிட்டான்டா அப்படின்ட்டு. இப்போ இவங்களுக்கு இது ஒரு சின்ன தவறு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் வாசிங்க. 2 ராஜாக்களுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம், அது 30லிருந்து 37 வரைக்கும்
யெகூ யெஸ்ரயேலுக்கு வந்தான். அதை யேசபேல் கேட்டபோது தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்து கொண்டு ஜன்னல் வழியாய் எட்டி பார்த்து, யெகூ ஒலிமுக வாசலில் வந்தபோது அவள் தன் ஆண்டவனை கொன்ற சிம்ரி சேமம் அடைந்தானா என்றாள். அப்பொழுது அவன் தன் முகத்தை அந்த ஜன்னலுக்கு நேரே ஏறெடுத்து, என் பட்சத்தில் இருக்கிறது யார் யார் என்று கேட்டதற்கு 2-3 பிரதானிகள் அவனை எட்டி பார்த்தார்கள். அப்பொழுது அவன் அவளை கீழே தள்ளுங்கள் என்றான். அப்படியே அவளை கீழே தள்ளினதினால் அவளுடைய இரத்தம் சுவரிலும் குதிரைகளிலும் தெறித்தது. அவன் அவளை மிதித்து கொண்டு உள்ளே போய் புசித்து குடித்த பின்பு, நீங்கள் போய் சபிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை பார்த்து அவளை அடக்கம் பண்ணுங்கள், அவள் ஒரு ராஜகுமாரத்தி என்றான். அவர்கள் அவளை அடக்கம் பண்ண போகிற போது அவளுடைய தலையோட்டையும் கால்களையும் உள்ளம் கைகளையும் அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. ஆகையால் அவர்கள் திரும்ப வந்து அவனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அவன், இது யார் திஸ்பியனாகிய எலியா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு சொன்ன வார்த்தை, யெஸ்ரயேல் நிலத்திலே நாய்கள் யேசபேலின் மாம்சத்தை தின்னும் என்றும், இன்னது யேசபேல் என்று சொல்லக்கூடாதபடிக்கு யேசபேலின் பிரேதம் யெஸ்ரயேல் நிலத்திலே வயல்வெளியின் மேல் போடும் எருவை போல் ஆகும் என்று சொன்னாரே என்றார்.
பாருங்க. யேசபேல் செஞ்சது என்ன தெரியுமா? உனக்கு திராட்சை தோட்டம் தானடா வரணும், நான் வாங்கி தரேன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் யெகூ என்கிற ஒருவன் வந்து நிற்கிறான். வந்து நின்று மேடம் பண்ணின ஒரு அலப்பறை இருக்குல்ல, யெகூ வருகிறான் என்று தெரிஞ்ச உடனே மேடம் மேக்கப் போடுறாங்க. தெரியாது, சாவதான் போறோன்னு தெரியாது. அந்த வசனம் தெளிவாக சொல்லுது, யார் வாரான்னு தெரியாம. அதை வாசிங்க, அந்த ஒரு முதல் வசனம்
யெகூ இஸ்ரவேலுக்கு வந்தான். அதை யேசபேல் கேட்டபோது தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்கரித்து கொண்டு ஜன்னல் வழியாய் எட்டி பார்த்து.
பாருங்களேன். எட்டி பார்க்கறதுக்கே மேடம் ஒரு மேக்கப் செட்டோட தான் போறாப்புல. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, அப்படியே எட்டி பார்க்குறாப்புல. அதுக்கு தெரியாது பாவம். இதுதான் பலருக்குமே எதுக்கு தேவன் வருகிறாருன்னே தெரியாது. தேவன் எதுக்கு வர்றாரு? எங்களை சேர்த்து கொள்ள, தூக்கி போட்டு அடிக்க. ஏன்னா பண்ணுனதெல்லாம் பட்டியலிட்டு வச்சிருக்கிறாரு இல்லையா? எப்படி சேர்த்து கொள்வாரு?
தகுதியோடு ஆயத்தத்தோடு மனவாட்டி இருந்தா சேர்த்துப்பாரு. மனசாண்ட தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் தகுதியோடு இருக்கிறோம்? இங்க யெகூ வருகிறான் என்று தெரிந்த உடனேயே தன்னை அலங்கரித்துக் கொண்டு எத்தி பார்க்கிறான். நடந்த விஷயம்னா தூக்கி போட்டு அடிச்சு செத்துட்டாப்புல. இப்ப என்ன தெரியுமா, உடலில் சில பாகங்களை காணல, நாய் கடிச்சிடுச்சு. பல உறுப்புகளை காணல. எங்கடா போச்சுன்னு பார்த்தா ரத்தம் தெரித்தது, அதனால் பல உறுப்புகளை காணவில்லை. நாய்கள் எல்லாம் என்ன செஞ்சுச்சு, உடல்களை திண்டி தீர்த்தது. என்ன பண்ணணும்? ஒன்னும் இல்லை, டே திராட்சை தோட்டத்தை வாங்கி கொடுக்குறேன்டான்னு சொன்னாப்புல. அதற்கான தண்டனை என்ன வந்துச்சு? இப்ப இங்கு சொல்லப்படுகிறது, எலியா மூலமாக உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறினது என்று சொல்லி. அவங்க வீட்டுல தப்பு பண்ணிட்டாங்க. திடீர்னு யெகூன்னு ஒருத்தன் வரான், அவன் யாருன்னு தெரியாது, நம்ம பார்க்கலாம். வந்து நின்னுட்டு இவளை கொன்னுடுறான். கொன்னுட்டு நாய்கள் அவளுடைய உடலை உண்கிறது. அவ்வளோ பெரிய பாவமா செஞ்சுட்டாப்புல. அதோட முடிச்சுக்கல. வாசிங்க, 2 ராஜாக்களுடைய புஸ்தகம் 10வது அதிகாரம், அதனுடைய 7லிருந்து 11 வரைக்கும்
இந்த நிருபம் அவர்களிடத்தில் வந்தபோது அவர்கள் ராஜாவின் குமாரராகி 70 பேரையும் பிடித்து வெட்டி அவர்கள் தலைகளை கூடைகளில் வைத்து யெஸ்ரயேலில் இருக்கிற அவனிடத்துக்கு அனுப்பினார்கள். அனுப்பப்பட்ட ஆள் வந்து ராஜகுமாரின் தலைகளை கொண்டு வந்தார்கள் என்று அவனுக்கு அறிவித்த போது அவன் விடியற்காலம் மட்டும் அவைகளை ஒலிமுக வாசலில் 2 குவியலாக குவித்து வையுங்கள் என்றான். மறுநாள் காலமே அவன் வெளியே வந்து நின்று சகல ஜனங்களையும் நோக்கி, நீங்கள் நீதிமான்கள் அல்லவா? இதோ நான் என் ஆண்டவனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி அவனை கொன்று போட்டேனே. ஆனாலும் இவர்கள் எல்லாரையும் கொன்றவன் யார்? ஆதலால் ஆகாபின் குடும்பத்தாருக்கு விரோதமாக சொன்ன யாவுடைய வார்த்தைகள் ஒன்றும் தரையிலே விழவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். யா தம்முடைய ஊழியக்காரனாகி எலியாவை கொண்டு சொன்னதை செய்தார் என்றான். யெஸ்ரயேலும் ஆகாபின் குடும்பத்தாரில் மீதியான யாவரையும் அவனுக்கு இருந்த எல்லா மந்திரிகளையும் அவனை சேர்ந்த மனுஷரையும் அவனுடைய ஆசாரியர்களையும் அவனுக்கு ஒருவரையும் மீதியாக வைக்காதபடிக்கு யெகூ கொன்று போட்டான்.
பாருங்க. யெகூ போய் பொண்டாட்டியை சாவடிக்கிறான், ஒரு நியாயம் இருக்கு. சம்பந்தமே இல்லாம யெகூ போய் அவனுடைய பிள்ளைகளை எல்லாம் கொன்று குவிக்கிறான். பிள்ளைங்கெல்லாம் செத்து போயிருது. வேலைக்காரனெல்லாம் கொன்று குவிக்கிறான், வேலைக்காரன்லாம் செத்து போயிடுறான். ஆசாரியர்களை எல்லாம் கொன்று குவிக்கிறான், ஆசாரியர்லாம் செத்து போயிடுறான். எல்லாரையும் கொன்று குவிச்சாச்சு. கொன்று குவிச்சுட்டு யெகூ சொல்றான், எலியாவின் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தை இங்கு நிறைவேறினது. இப்போ இன்னும் என்னெல்லாம் இந்த எலியா சொல்லி வச்சிருக்கான்னு தெரியலையே. ஏன் பொண்டாட்டிய கொன்னாச்சு, நாய் வந்து சாப்பிட்டுடுச்சு, பிள்ளைகளை எல்லாம் வெட்டி சங்கரிச்சாச்சு. குடும்பத்தில் ஒரு வேலைக்காரனோ ஒரு ஆசாரியனோ அல்லது பிள்ளை என்று சொல்லக்கூடிய ஒரு குமாரனோ இல்லை, எல்லாரையுமே கொன்னாச்சு. இப்போ யெகூ சொல்றான், எலியாவின் மூலமாக சொல்லப்பட்டது நிறைவேறியது. அடுத்து 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 22வது அதிகாரம் அப்படி 31 வாசிக்கலாம்.
சீரியாவின் ராஜா தனக்கு இருக்கிற ரதங்களின் 32 தலைவரையும் நோக்கி, நீங்கள் சிறியவரோடும் பெரியவரோடும் யுத்தம் பண்ணாமல் இஸ்ரவேலின் ராஜா ஒருவனோடே மாத்திரம் யுத்தம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான்.
பாருங்க, ராஜா பேர் என்ன? ஆகாப். ஆகாப்போட பொண்டாட்டி பேர் என்ன? ஜெசிபேல். அவங்களுடைய பிள்ளைகளெல்லாம் கொன்னாச்சு, பொண்டாட்டியே கொன்னாச்சு. இப்ப ஆகாப் யுத்தத்துக்கு போறார். யுத்தத்துக்கு போகும்போது நான் யுத்தத்துக்கு போனா ஜெயித்திருவனான்னு ஒரு பதட்டம். அப்ப இவர் கூப்பிடுறாரு, டேய் இந்த தீர்க்கதரிசினி வேணா இருப்பான் கூப்பிடுறா அப்படின்னு கூப்பிடும்போது எல்லா தீர்க்கதரிசியும் சொல்றாப்புல, எப்போ நீங்க போனீங்கன்னா நீங்க தான் ஜெயிப்பீங்க, ராஜா நீங்க யார் எவ்வளோ பெரிய ஆளு, இஸ்ரேல் ராஜா கேட்குற கேள்வியா அது. உடனே உனக்கு சந்தேகம், எல்லாரும் ஜால்ரா தட்டுறானுங்க, சரியாகாது, எப்படியும் இன்னொருத்தன் இருக்கான். அப்போ பக்கத்தில் யூத நாட்டினுடைய, அதாவது 2 தேசம் நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன், 10 துண்டுகளை ஒரு ஆளுக்கும் 2 துண்டுகளை ஒரு ஆளுக்குமா கொடுத்தாரு. அப்போ ஒன்று வந்து என்னது? இஸ்ரேல் தேசம், இன்னொன்று யூத தேசம். ரெண்டுக்கும் உள்ள ராஜாவும் சேர்ந்து தான் படைக்கு போறாங்க. அப்போ இப்போ இஸ்ரேல் ராஜா ஆகாப் பேசிக்கிறாரு, ஒருத்தன் இருக்கிறான், அவனை கூப்பிட்டா அவன் எதிராக தான் எனக்கு பேசுவான், இவர் யூத தேசத்தின் ராஜா. ஏ அப்பெல்லாம் நினைக்காதப்பா, நீ கூப்பிடவன் அப்படின்ட்டு. சரி கூப்பிட்டாச்சு. அவர் வந்து நிற்கிறார் பாருங்க, மீகாயா வந்து நிற்கிறார். வந்து நிற்கும் போது எப்ப யுத்தத்துக்கு போனா ஜெயித்துருவோம், ஜெயித்துருவப்பா, இவன் இப்படி பேச மாட்டானே, உண்மையை சொல்றா அப்படின்னு சொன்னோன்னே, போயிட்டு தலை இல்லாம தான் வருவ நீ, எப்படி சமாதானம் தானே, போர் முடிஞ்சு நீ செத்ததுக்கு அப்புறம் மொத்தமா சமாதானம் அப்படின்ட்டாப்புல. கடுப்பாயிட்டான். டேய் இவனை தூக்குடா, கொண்டு போய் சிறையில போடுறா, நான் யுத்தத்துக்கு போய் ஜெயித்துட்டு வந்து இவனை பார்த்துக்கிறேன். எப்படி இவர் நக்கலா, ஓ நீ போயிட்டு திருப்பி வந்தா பார்த்துக்கலாம் அப்படி மாதிரி அனுப்பிட்டார். இப்போ ராஜா செம கோபம். போகும்போதே என்ன பண்ணிட்டான், அப்படியே சொல்றாரு யூத தேசத்து ராஜா, நான் தான் சொன்னேன்ல இவன் வாய் என்னைக்காவது எனக்கு சப்போர்ட்டா பேசுவான், இப்படிதான் பேசுவான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் என்ன பண்றாரு, இன்னொன்னு யோசிக்கிறாரு. ராஜாவா போனாதானடா நான் சாவேன், நான் என்ன பண்ண போறேன், சிப்பாய் மாதிரி வேறு வேஷத்துல போக போறேன், ராஜா மாதிரி போக போறது இல்ல, சிப்பாய் மாதிரி போக போறேன்னு சொல்லிட்டு ஆகாப் என்ன பண்றாப்புல, ஏதோ ஒரு மாறு வேஷத்தை அணிச்சு போய்கிட்டு இருக்காரு. இப்ப இங்க ஒரு சிக்கலை பாருங்க, கடவுள் இப்ப இன்னொருத்த என்ட்ரி, யெகூ இல்ல சீரிய ராஜா என்ட்ரி கொடுக்குறாரு. இவங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாருன்னு பார்த்தலாம். சீரிய ராஜா என்ட்ரி கொடுக்குறாரு. சீரிய ராஜா ஒரு கட்டளை பிறப்பிக்கிறார், டேய் யாரையும் கொல்லாத, பெரியவர் சிறியவர் எவனையும் கொல்லாத, இஸ்ரேல் ராஜாவை மட்டும் கொல்லு. எப்படி? இஸ்ரேல் ராஜாவை மட்டும் கொல்லு. ஒருத்தர் ராஜ வேடத்துல போறான், துரத்தி போறானுங்க. துரத்தி போய் பார்த்தா அவன் இஸ்ரேல் தேசத்து ராஜா இல்ல, யூத தேசத்து ராஜா. நீ கிளம்புடான்ட்டானுங்க. கொன்னுட்டு போங்கடா, இஸ்ரேல் ராஜா தான் எங்களுக்கு வேணும்.
அவனை ஒண்ணுமே பண்ணல. அப்புறம் எவனோ ஒருத்தன் எங்கேயோ உட்கார்ந்து அம்பைகிறான். அது மாறு வேஷத்துல இருக்கிறார்ல நம்ம ஆளு, அவர் மேல பட்டு செத்து போயிடுறாரு. இப்ப யாரெல்லாம் செத்தாச்சு? ராஜா செத்தாச்சு, ராஜா பொண்டாட்டி செத்தாச்சு, ராஜா பிள்ளைங்க செத்தாச்சு, வேலைக்காரங்க செத்தாச்சு, ஆசாரியன் செத்தாச்சு, யாருமே மிச்சம் இல்லை. ஒரு திராட்சை தோட்டம், ஒரு திராட்சை தோட்டத்தை வேணும்னு கேட்டதுக்கு மொத்த நாடு சுடுகாடு. அப்படித்தானே? எங்க இருந்தோ யெகூன்னு ஒருத்தன் வரான், எல்லாரையும் கொன்னுடுறான். எங்க இருந்தோ சீரிய ராஜா வராரு, சீரிய ராஜா கரெக்டா இஸ்ரேல் ராஜாவை மட்டும் தூக்குங்கிறாரு. அப்படியும் மாறு வேஷத்துல போனாலும் எங்க இருந்தோ அம்பு வந்து என்ன செஞ்சது? கொன்னு போட்டுரு. அப்ப என் தேவன் எப்படி நியாயம் தீர்ப்பார்? செஞ்ச தப்பு என்னது? ஒரு திராட்சை தோட்டம். என் தேவன் நியாயம் செய்கிறவர். அவர் அதை யாரிடத்திலும் கணக்கு கேட்கிறவர்? பிள்ளைகளிடத்திலும் கணக்கு கேட்கிறவர். புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து தானே தப்பு செஞ்சாங்க. ஆனால் என் தேவன் பிள்ளைகளிடத்திலும் என்ன செய்யறாரு? அதற்கு நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். அப்ப நம்ம ஒண்ண புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம செய்யறோம்ல கழுதை, இந்த விஷயம் எல்லாம் எல்லாம் ஒரு பட்டியலிடப்படுது இல்ல. ஒன்னும் தெரியாத பிள்ளையிடத்திலும் என் தேவன் என்ன செய்கிறவராக இருக்கிறாரு? கணக்கு கேட்கிறவராக இருக்கிறார். அதனாலதான் ஏவாள் செய்த தவறை ஆதாம்கிட்ட கேட்டார். ஆதாமும் ஏவாளும் செய்த தவறுக்கு அவன் சந்ததி எல்லாம் எங்கதான் இருந்துச்சு? தேவ சமூகத்தை விட்டு விலக்கப்பட்டு இருந்துச்சு. அப்படித்தானே இருந்துச்சு. ஏதேன் தோட்டத்தில் வச்சிருந்தாரு. ஆதாம் புள்ள பிறந்துச்சாப்பா உள்ள கொண்டு வா அப்படின்னா சொன்னாரு. அப்படி இல்லையே. அப்ப என் தேவன் நீங்கள் செய்யக்கூடிய தவறுக்கு உங்கள் குடும்பம் முழுக்க கணக்கு கேட்கிறவராக இருக்கிறார். இந்த விஷயம் யாருக்கு தெரியாது? இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தது ஒரு திராட்சை தோட்டத்துக்கு தான் யாருக்கு தெரியாது? ஆகாப்புக்கும் தெரியாது, அலங்கரித்து போன ஆகாப்புனுடைய மனைவிக்கும் தெரியாது, எதுக்கு செத்தோன்னு அவங்க குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது. என் தேவன் நியாயம் செய்கிறவர். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்திற்கு தண்டிக்கப்படுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது. ஒருவேளை அது மறைந்திருக்கலாம், உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், இதெல்லாம் ஒரு தவறா நீங்க நினைத்திருக்கலாம். ஆனால் என் தேவன் அதை நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். அல்லேலூயா. அப்ப தேவ சமூகத்துல எதுவுமே இல்லாம எல்லாமே முடிஞ்சிச்சு. இதெல்லாம் யார் மூலமா நடந்துச்சு? ஒரு எலியாவின் மூலமா நடந்துச்சு. இப்போ எலியா இருக்காப்புல இல்ல, எலியா என்ன பேசினாரு நமக்கு தெரியணும். ஏன் ஒரு எலியா பேச போய் தான் இத்தனை கொலை நடந்திருக்கு. முதல்ல அந்த எலியாவை கூப்பிடுங்க, என்னதான் பேசினார்? ஏன் ஒவ்வொரு கொலையும் முடிஞ்ச உடனே எலியா பேசுனது நிறைவேறினது, எலியா பேசுனது, எலியா இல்ல, இவன் யெகூ வந்து கொன்னுக்கிட்டு, சீரிய ராஜா வந்து கொன்னுக்கிட்டு, எலியா பேசுனது நிறைவேறுன்னு சொன்னா, அப்ப எலியா என்ன சொல்லி இருக்கிறா நமக்கு தெரியும் இல்லையா? வாசிக்கலாம். 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 21வது அதிகாரம், அதனுடைய 17ல இருந்து 20 வரைக்கும் வாசிங்களேன்.
யாவுடைய வார்த்தை திஸ்பியனாகிய எலியாவுக்கு உண்டாயிற்று. அவர், நீ எழுந்து சமாரியாவில் இருக்கிற இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபை சந்திக்கும்படி போ. இதோ அவன் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை சொந்தமாய் எடுத்துக்கொள்ள அங்கே போயிருக்கிறான். நீ அவனை பார்த்து, நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று யார் சொல்கிறார்?
இங்க பாருங்க, எலியாட்ட ஒன்னே ஒன்று சொல்லி அனுப்புறார் கடவுளை. நீ ஆகாப்ட்ட போய் ஒன்று கேளு, டேய் நீ கொலை செஞ்சதும் அடுத்தவன் பொருளை எடுத்துக்கிட்டதும் இல்லையான்னு மட்டும் கேளு. எலியா போய் கேட்கிறாரு, டேய் நீ கொலை செஞ்சதும் அடுத்தவன் பொருளை எடுத்துக்கிட்டதும் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. ஆகாப், டே கள்ள பயல, நான் செஞ்சதை கண்டுபிடிச்சிட்டாடா நீ. உண்மையா அப்படிதான் இருக்கு வசனம், நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். கள்ளப்பால கண்டுபிடிச்சிட்டல, உனக்கு யார் சொன்னது? விடல எலியா, விடல எலியா. அடுத்து பேசுறாரு பாருங்க, வாசிங்க 19வது வசனம் வாசிங்க.
நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று யார் சொல்கிறார் என்று சொல் என்றார்.
ஆகாப்புனுடைய ரத்தத்தையும் நாய் நக்கும். இப்ப என்னாச்சு தெரியுமா? சீரிய ராஜா போய் அவனை கொன்னாச்சு. கொன்னதுக்கு அப்புறம் அந்த வசனம் சொல்லுது, நாய்கள் போய் அவனுடைய ரத்தத்தை நக்கினது. இப்ப சீரிய ராஜா சொல்றான், எலியா சொன்னது நடந்துச்சு. அதனுடைய 23வது வசனம் வாசிங்க
நீ எனக்கு கோபம் உண்டாக்கி இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நிமித்தம் உன்னுடைய குடும்பத்தை நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் குடும்பத்துக்கும் அகியாவின் குமாரனாகிய பாஷாவின் குடும்பத்துக்கும் சமானமாக்குவேன் என்றார் என்று சொன்னான்.
யேசபேலையும் குறித்து யா, நாய்கள் யேசபேலை யெஸ்ரயேல் மதில் அருகே தின்னும்.
பாருங்க. ரெண்டு வசனமும் நம்ம வாசிக்க வேண்டிய வசனம் தான். ஒன்னு வந்து என்ன அப்படின்னா குடும்பத்தை குறித்து சொன்னது, குடும்பமும் முடிஞ்சு போச்சு. அடுத்து யேசபேலை குறித்து சொன்னது. யேசபேலை குறித்து என்ன சொல்லப்பட்டு தெரியுமா? அவளை நாய்கள் தின்னுமுண்டு. திணிச்சா இல்லையா? முடிஞ்சு. எல்லாம் நடந்த உடனே எலியா சொன்னது நிறைவேறிடுச்சு. டேய் எலியா, மனுஷனாயா நீ, ஒரு திராட்சை தோட்டம், இதுக்கு எம்புட்டு பெரிய சாபம் கொடுத்துருக்காரு பாருங்களேன். இந்த தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேறினது. எப்போ? எலியா எடுத்துக்கொள்ள போயாச்சு. ஆனால் இங்கு அது நிறைவேறிக்கொண்டே இருந்தது. சொன்ன ஆசாரியனை விட்டு நீங்க வெகு தூரம் போயிடலாம். சொன்ன இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். எலியா இங்க சொல்லி இங்க நடக்கல. எலியா இங்க சொல்லிட்டு அவர் வாழ்க்கையை பார்க்க போயிட்டார், அவர் ஊழியத்தை செய்ய போயிட்டார், அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டும் போயிட்டார். ஆனால் வார்த்தை அது நிறைவேறினது. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை அதான் ஆசாரியன் இல்லையே, அதுதான் தீர்க்கதரிசி இல்லையேன்னு நினைக்காதுங்க. அது தேவ வார்த்தை. அது என்னைக்குனாலும் என்ன செய்யும்? அது நிறைவேறுகிறதாக இருக்கிறது. அங்க ஒருத்தனை அடைச்சி வச்சுட்டு வந்தாங்க இல்லையா, ஒரு தீர்க்கதரிசியை. நான் முதல்ல போய் ஜெயித்துட்டு வரேன்னு. தேவ மனுஷனுக்கு தெரியும் அதுதான் கடைசி பயணம் என்று.
இங்க அநேகருக்கு என்ன தெரியாது, கடைசி நாள் என்னன்னு தெரியாது. அதனால தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அடுத்தவனை தூக்கி சிறையில போட்டுக்கிட்டு இருக்கோம், அடுத்தவன் அடிக்க கல்லோட போய்கிட்டு இருக்கிறோம். என் தேவன் கேட்கிறார், உங்கள் பாவம் இல்லாதவன் எவன் என்று சொல். அப்புறம் அடுத்தவனை கல்லறியலாம். முதல்ல உங்களில் யார் பாவம் இல்லாதவர்கள்? இன்னைக்கு எல்லாம் ஆளாளுக்கு ஒரு ரெடிமேட் நாலு கல்லை வச்சுக்கிட்டு திரியிறோம். அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, திருப்பி நம்மளை என்னைக்கு பார்க்க போறோம்? நான் சரியா இருக்கிறேன்னா? இங்க ஆகாப் ஒரு நொடி தன்னை பரிசோதிச்சிருந்தால் தப்பி இருந்திருக்கலாம். ஆனா அப்படி பண்ணானா இல்லை. அப்ப தேவ சமூகத்தில் என் தேவன் நியாயம் தீர்க்கிறார். எலியா சொன்னாச்சு. அதனுடைய 24வது வசனத்தை ஒரு வாசிங்க.
ஆகாபின் சன்னதியில் பட்டணத்திலே சாகிறவனை நாய்களும் வெளியிலே சாகிறவனை ஆகாயத்து பறவைகளும் தின்னும் என்றார்.
என்ன நடந்துச்சு தெரியல. குடும்பம் முழுக்க கொன்னு போட்டுட்டு சொல்றாரு, உள்ளாடினா நாய் சாப்பிடட்டும், வெளியேனா பறவை சாப்பிடட்டும். புரியுது உங்களுக்கு? என் தேவன் இரக்கம் உள்ளவர்களெல்லாம் நினைக்காதுங்க. அந்த பிள்ளைங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர்களுடைய உடலை குறித்து தேவன் சொல்லுகிற போது, உள்ளாடி செத்தவன் எல்லாம் நாய் தின்னட்டும், வெளியே செத்தவன் எல்லாம் புறாக்கள் பறவைகள் தின்னட்டும்.